நிமிடம் இதை கேள், உன் துன்பம் தீரும். கேட்காம செல்லாதே. அன்பு குழந்தையே, சாயியின் குழந்தையே, மகளே, மகனே, மற்றவர்களுக்கு நல் எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலவாதிக்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தங்களின் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள், உன்னிடம் வாங்குகிறார்கள், உன்னை சுற்றி உன்னை ஏமாற்றுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்களானால் கெட்ட பேரோ உனக்கு வந்து சேருகிறது என்று வருந்துகிறாய். அவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள், ஆனால் நீ தான் ஏமாற்றினானை என உணர்கிறாய். அதாவது உன்னை எல்லாரும் கதைக்கிறார்கள், உன்னுடன் உன் நீ செய்யாத பிழைக்கு தண்டனை அனுபவிக்கிறாய். என்ன செய்யலாம் என தெரியாமல் திக்கு தெரியாமல் நிற்கிறாய். யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என நீ திகைத்து நிற்கிறாய். கவலையுடன் இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும் அவர்களின் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தை நான் சரியென்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஓர் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்வதால் மற்றவர்களுக்கு அந்த செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகின்றது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களைத் தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவரவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எல்லாம் நன்மையாக நடக்கும். உனக்கு வரும் பிரச்சனைகள் பனித்துளிகள் போல நீங்கும். இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்புரிபவர்களுக்கான வினை பெரிது. தாமதமாயினும் அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவிப்பார்கள். அதுவும் பெரும் தண்டனையாக இருக்கும். உனக்கு வருவது சிறு தண்டனைதான், அவர்களுக்கு கிடைக்கப் போறது பெரும் தண்டனையாக இருக்கும். இது உனக்கு பொருந்தும். எனவேதான் எதை செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படு.
எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம். வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது, அதை திரும்ப பெறவும் முடியாது. எதற்கும் அஞ்சாதே, உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்றும் நான் உன் துணை நிற்பேன். தூய்மையான மனதில் நான் இருப்பேன் என்றும் என்னை அழைப்பவர்களுக்கு நான் இருப்பேன். அவர்கள் என்னை கூப்பிடும்போது எந்த நேரம் என்னை என்னையே நினைப்பவர்களுக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். அவர்கள் தங்களுடைய மனதையும் தமது வீட்டையும் சுற்றத்தையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எந்த சஞ்சலமற்ற அன்புடைய மனதில் நான் இருப்பேன். எதற்கும் அஞ்சாதே, உன்னோடு உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்று உனக்கு நான் துணை நிற்பேன் என்பதை நீ நினைத்துக்கொள். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. ஓம் ஸ்ரீ சாயிராம் என சரணடை. என்னை தினமும் அதிகாலையிலும், அதாவது நாலு தொடக்கம் ஆறுக்கிடையிலும் பிரபஞ்ச நேரத்தில் என்னை ஓம் ஸ்ரீ சாயிராம் என உன்னால் முடிந்த அளவுக்கு கூப்பிட்டால் உனது எந்த பிரச்சனை என்று பல பிரச்சனைகள் நினைக்காதே. ஒரே ஒரு பிரச்சனை இல்லாட்டி ஒரே ஒரு உனக்கு கிடைக்க வேணுமென்ற ஒன்றை மட்டும் நினைத்து அதிகாலையிலும் உறங்க முன்னும் என்னை கும்பிடு. உனது அனைத்து பிரச்சனைகளும் தீர முதல் முதல் ஒரு பிரச்சனையை மட்டும் நினைத்து கும்பிடு. ஒன்றை ஒரே ஒரு தீர்வுக்கு மட்டும் என்னை கும்பிட்டால் வெகு விரைவில் கிடைக்கும். பல பிரச்சனைகள் நினைக்கும் போது என் பிரச்சனையை நான் முதலில் தீர்ப்பேன். நீ மாறி மாறி நினைக்கும் போது என்னால் முடியாமல், அதாவது நீ பிரச்சனைகளை மாறி மாறி நினைக்கும் போது நான் ஓரளவு தீர்த்து வரும்போதும் அடுத்த பிரச்சனையை நிற்கிறாய். ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் நினைத்துக்கொள். உனது வெற்றியை அடைய வேணுமெண்டா அதை நீ செயற்படுத்து. நான் உன்னுடன் துணையாக இருக்கிறேன். உனது நம்பிக்கையை என் மேலும் உனது வெற்றி பாதையில் நம்பிக்கையை இழந்து விடாதே. உன்னால் முடியும், உன்னால் முடியும். நான் இருக்கிறேன் குழந்தாய். எனது குழந்தாய் ஒரு நாளும் தோற்றுவிட மாட்டாள். தோல்வி வந்தாலும் மீண்டு எழுந்து நின்று வெற்றி அடைவாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ சாயிராம், ஓம் ஸ்ரீ சாயிராம் என என்னுடன் சரணடைந்து கொள்.